இந்த சாரி வந்து பியூர் காட்டன்லயே சின்ன சின்ன புட்டா போட்டு ஒரு party wear saree. Navy blue colour party வேருக்கு ரொம்பவே அழகா இருக்கும். குட்டி குட்டி புட்டா, ஒரு ட்ரெடிஷ்னல் பட்டு சாரி இருக்கும்ல, அந்த மாதிரியான லுக்ல வர ஒரு காட்டன் சாரி இது. இப்படி வரும். இதுதான் சாரி ஃபுல்லா இந்த மாதிரி பேட்டர்ன்ல வரும். கொஞ்சம் தூரம் வந்துட்டு நெருக்கமான புட்டாஸ், நமக்கு ஃப்ரண்ட்ல வந்துட்டு நெருக்கமா இருக்கும் புட்டாஸ். நிறைய பேர் வந்து பார்ட்டி வேருக்கு கொஞ்சம் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியில ஜரி வச்ச மாதிரி காட்டன் சாரி கேட்டிருந்தீங்க பியூர் காட்டன்ல, அதுக்கு கொண்டு வந்தது தான் இது. இதோட பிளவுஸ் பார்த்தோம்னா சேம் ரன்னிங்ல வரும். பியூர் காட்டனுக்கு எப்பவுமே ரன்னிங் பிளவுஸ் தான் வரும் அதிகமாவே. இதுதான் இதோட முந்தி. இது ஒரு நேவி ப்ளூ வித் மரூன் காம்பினேஷன்ல வர ஒரு சாரி இது. நெக்ஸ்ட் இது ஒரு கிரீன் டபுள் ஷேட், ஒரு கிரீனோட ஒரு சாண்டல் தசர் கலர் அப்படி மிக்ஸ் பண்ணா ஒரு கலர் வருது. ஏன்னா வார்பு வந்து தசர் கலர்ல வருது. கிரீன் கலர் த்ரெட் போட்டிருக்காங்க. வெஃப்ட் வந்து கிரீன் கலர் த்ரெட். இதோட முந்தி இதுதான். சாரி ஃபுல்லா இப்படி வரும். சாரி ஃபுல்லாவுமே இந்த ஜரி வந்துருது. ஜரி ஒர்க், குட்டி குட்டி புட்டாஸ் போட்டு அழகா இருக்கும் இது. குட்டி புட்டாஸ் போட்டு ஒரு பட்டு சாரி வியர் பண்ணியிருந்தா எப்படி இருக்கும் அந்த மாதிரியான ஒரு இதுலதான் வரும். இதுதான் இதோட பிளவுஸ். பிளவுஸ் வந்துட்டு ரன்னிங்ல பிளைன் வந்துரும். ஒரு பட்டு சாரி நம்ம வியர் பண்ணியிருந்தோம்னா என்ன மாதிரியான லுக் கிடைக்கும், ட்ரெடிஷ்னல் பட்டு சாரி அந்த மாதிரி லுக்ல வர்றது இந்த சாரீஸ் எல்லாம். இந்த ட்ரெடிஷ்னல் பேட்டர்ன் கொஞ்சம் நல்லாவே இருக்கும். இப்போ வந்து ட்ரெண்டிங் ஆகுது, ட்ரெடிஷ்னல் மறுபடி ட்ரெண்டிங் ஆகுது. நெக்ஸ்ட் வயலட் கலர். வயலட் கலர்ல குட்டி குட்டி ஒரு லீஃப் டிசைன் மாதிரி போட்டிருக்காங்க. இதுல வந்துட்டு ஒன் சைடு பார்டர். ஒரு சில வந்துன்னா ரெண்டு சைடும் பார்டர் இருக்கும்போது நம்ம கொஞ்சம் உறுத்துது அப்படின்னு ஃபீல் பண்ணுவோம்ல, அதனால ஒரு சைடு வந்து ஒன் இன்ச் நார்மல் பார்டர் கொடுத்துட்டு ஒரு சைடு பெரிய ஜரி பார்டர். நெக்ஸ்ட் இது இதோட சாரி ஃபுல்லா இந்த பேட்டர்ன் தான் வந்துடும். இதோட முந்தி இப்படி வருது. இதெல்லாம் முந்தி வந்து நல்லா கான்ட்ராஸ்ட் கலர்லயே முந்தி வருது இந்த சாரீஸ்க்கெல்லாம். பாருங்க, சாரி ஃபுல்லா இந்த பேட்டர்ன், நெருக்கமா புட்டாஸ். அது அது வேர் பண்ணோம்னா கண்டிப்பா ஒரு ட்ரெடிஷ்னல் பட்டு சாரி மாதிரியான லுக் தான் அப்படி கொடுக்கும். ஆனா காட்டன் சாரி, பியூர் காட்டன் சாரியில வந்துடும். இதோட பிளவுஸ் இருப்பாங்க. இதுதான் இதோட பிளவுஸ். அப்படி ரன்னிங்ல வரும். சாரி கலர்ல வந்துருது, பிளவுஸ் கலர்ல வராது, சாரி கலர்ல இது வந்துடும். ஓகே, நெக்ஸ்ட் ஒரு bottle green, bottle green with pink, அதாவது வெங்காய சருகு பிங்க், ஆனியன் பிங்க் சொல்லுவோம்ல, அந்த பிங்க் அப்ப நல்ல அழகா இருக்கு. இதோட சாரி ஃபுல்லா இப்படி வருது. சாரி ஃபுல்லா இந்த பேட்டர்ன். இது வந்து மேங்கோ குட்டி குட்டியா மாங்காய் டிசைன் போட்டிருக்காங்க. சாரி ஃபுல்லாமே புட்டாஸ். ஒரு சைடு வந்துட்டு ஒரு ஹாஃப் இன்ச் தான் உங்களுக்கு குட்டியோண்டு ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டர். இன்னொரு சைடு பார்த்தோம்னா நல்ல ஒரு பெரிய பார்டர். கீழே தான் இந்த டிசைன் வருதுங்களா, நமக்கு உறுத்தாது, எதுவுமே பண்ணாது. இதோட முந்தி பார்த்தோம்னா முந்தி வந்து இந்த சாரில வந்து கான்ட்ராஸ்ட்ல தான் வருது. பிளவுஸ் வந்துட்டு அப்படியே சேம் ரன்னிங் சாரி கலர்ல வந்துரும். பாருங்க, இப்படி வரும் பிளவுஸ். இதுவுமே பியூர் காட்டன்ல நமக்கு party wear sarees, cotton sarees. இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் வேணா கீழே தெரிய நம்பருக்கு டிஎம் பண்ணி ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு, அடுத்தடுத்த வீடியோல பார்க்கலாம்.